Life Tamil செய்திகள். சபேசன், பவித்ரா, சுசந்திகா பாடும் பொழுது நடுவர்கள் எழுந்து நின்று ஆச்சரியப்படுகின்றார்கள். அவர்களுக்கு பயிற்சி வழங்கிய பயிற்சியாளர்களும் இவர்களின் குரலில் இருக்கின்ற இனிமையும் இவர்கள் சங்கீதத்தின் மீது வைத்திருக்கின்ற பற்றையும் பாராட்டுகின்றார்கள். இந்த சீசனில் இதுவரை யாரும் அப்படி பாடியதில்லை என்பதால் இவர்கள் பாடுகின்ற பாடலை பாடி முடித்ததும் நடுவர்கள் புல்லரிப்பதாக கூறுகின்றார்கள். இப்படி நிறைய பாராட்டுக்களுடன் கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கப்படுகின்றது. கடந்த வாரம் சபேசனுக்கு அந்த கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கிடைத்திருந்தது. இந்த வாரம் ஓல்ட் is gold சுற்றில் ஒவ்வொருவரும் தனது திறமையை நிரூபிப்பதற்காக இறுதிச் சுற்றில் தான் தெரிவு செய்யப்பட வேண்டும் என்று பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இன்னும் சிலருக்கு கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கப்பட்டிருப்பதை காணொலியில் நாங்கள் கண்டிருக்கின்றோம். சில பேர் அது கிடைக்காமையால் கவலையில் ஆழ்ந்திருக்கின்றார்கள். ஆனால் சுசேந்திரிகா பாடியதன் பின்னர் நடுவர்கள் எல்லோரும் ஆச்சரியப்பட்டு மேடைக்கு எழுந்து வந்து பாராட்டினார்கள். அவரின் குரலுக்கு ஏற்ற பாடல்களை அவர் தெரிவு செய்து வருகின்றார். அனைத்து விதமான பாடல்களையும் பாடும் திறமை அவருக்கு இருப்பதாக பாராட்டுகின்றார்கள். அப்படியென்றால் இந்த வாரம் இவர்தான் இறுதிச் சுற்றுக்கு தெரிவாவார் என்று பலரும் கருத்துக்கள் தெரிவித்திருந்தனர். திறமை பெற்றவர்கள் பலரும் இவ்வாறான நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதால் பலருக்கு மத்தியில் Saregamapa நிகழ்ச்சி ஓர் பாராட்டும் நிகழ்ச்சியாக மாறியிருக்கின்றது. திறமையருக்கு ஓர் ஊன்றுகோலாக இது அமைந்திருப்பதாகவும் திறமைகளை பரிசீலிக்கும் ஒரு நிகழ்ச்சியாக Saregamapa அமைந்திருப்பதாகவும் இசை அமைப்பாளர்கள் கூறியிருப்பது சிறப்பாகும். தொடர்ந்தும் இதுபோன்ற தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு Life Tamil செய்தியுடன் இணைந்திருங்கள்.